அடுத்த காலத்தில் பாகிஸ்தான் இரண்டு சவால்களை இந்தியாவிடம் முன்வைத்துள்ளது. இதில் மிகப்பெரிய ரசிகத்தனம் என்பது பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் சுபாஷ் ஷெரீப் அவர் கூறியதாகும். அவர் இறப்பதற்கு முன் பாகிஸ்தானின் எக்கானமி இந்தியாவுக்கு மேலே கொண்டு செல்வேன் என்பதாக கூறியுள்ளார். அதே போல கடந்த நாளில் United Nations Human Rights Council ஜெனீவாவில் நடைபெற்ற கவுன்சிலில் பாகிஸ்தானின் என்வாய் இந்தியாவுக்கு எதிராக Ladakh மற்றும் Kashmirல் மனித உரிமைகளை முரட்டுத்தனமாக மிதித்து நசுக்குகிறார்கள் என்று குற்றம் சாட்டினார். இதற்கு இந்தியா நல்ல முறையில் பதிலளித்தது. முதலில் எக்கானமி தொடர்பாக இந்தியா பதிலளிக்கவில்லை. ஏனெனில் அதன் தேவை எதுவும் இல்லை. பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டரின் ஸ்டேட்மெண்ட் வந்தபோது அவர்களும் மிகுந்த உற்சாகமாகினர். உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் ஹமாஸ் போரில் பச்சை கள்ளத்தனமான விடுதலை போராட்டம் வைத்த அனைத்தும், அதாவது ஹமாஸ் போரை வெல்கிறது. சுடப்பிக்கால் மற்றும் மினி பாகிஸ்தானிலும் பெரும் மகிழ்ச்சி ஏற்பட்டது. ஹமாஸ் வெல்கிறது, ஈரான் வெல்கிறது, ஹெஸ்பொல்லா பதிலடி தருகிறது. அதே போல பாகிஸ்தானிலும் மற்ற சூடப்பிக்கல் இப்போது பாகிஸ்தான் சூடப்பிக்காலை நினைவூட்டும் வகையில சுபாஷ் ஷெரீப் இதை அடித்து விட்டார். இந்த பிரைம் மினிஸ்டர் என்று சொல்லப்படும் நபர், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, 6800 கோடி ரூபாய் ஸ்கேம் தொடர்பான குற்றத்திற்காக பாகிஸ்தான் சிறையில் கடந்த காலத்தில் இருந்தவரே இந்த பிரைம் மினிஸ்டர். நேரடியாக எலெக்ஷனில் வென்றவர் அல்ல. அங்கு மேல் பிராக்டிசஸ் மற்றும் எதிர்க்கட்சிகளை முழுமையாக ஒடுக்கி ஓட்டிங்கு கூட பார்ட்டிஸையின் மெம்பர்ஷிப் சஸ்பெண்ட் செய்து இல்லாத பெரும்பான்மையை உருவாக்கி அங்கிருந்தும் இங்கிருந்தும் காட்டி இந்த பிரைம் மினிஸ்டர் இருக்கும் நாற்காலியில் மிலிட்டரியின் அனுமதியுடன் அமர்ந்திருக்கும் நபர். அடிப்படையில் அமெரிக்கன் சப்போர்ட். அதைத்தான் அவர்கள் இந்த ஜனநாயகம் என்று கூறுகிறார்கள். இந்த பிரைம் மினிஸ்டர் தான் இந்தியாவிடம் சவால் விடுத்துள்ளார். நாம் பார்ப்போம் இந்த பாகிஸ்தான் சொல்றதும் இந்தியன் எக்கானமியும் என்ன என்பதை. தேவை எதுவும் இல்லை. இதற்குள் துல்லியமாக நான் சொல்வது போல் எலி யானையை சவால் விடும் முறை மட்டுமே இதை கருதினால் போதும். இதை பற்றி இந்தியா காரணமான முறையில் ரெஸ்பான்ஸ் செய்யவில்லை. சொன்னால் என்ன பயன்? சோசியல் மீடியால் இது தொடர்பாக பெரிய அலை உண்டானது. பாகிஸ்தான் எக்கானமி என்று சொல்வது தோராயமாக 378 பில்லியன். அவர்களின் GDP 378 billion. இந்தியாவின் GDP 37 trillion. இதை சிந்தித்து பாருங்கள். நாம் இந்தியாவின் ஸ்டேட்ஸை ஒப்பிட்டு பார்க்கலாம். மகாராஷ்டிரா என்று சொன்னால் இந்தியாவின் ஒரு மாநிலம், மிகவும் முன்னேறிய நல்ல GDP உள்ள மாநிலம். அந்த மாநிலத்தின் மொத்த GDP $500 billion ஆகும். வருடத்திற்கு 500. இந்த $500 பில்லியன் கொண்ட மகாராஷ்டிரா மாநிலத்தின் முன் $128 பில்லியன் கொண்ட பாகிஸ்தான் இந்தியாவை சவால் விடுகிறது. சிந்தித்து பாருங்கள், என்ன முட்டாள்தனம் இவர் பேசுகிறார். அடுத்த ஒரு பாயிண்ட் எடுப்போம். தமிழ்நாடுவின் GDP தோராயமாக 228 பில்லியன். நமக்கு அருகில் உள்ள மாநிலம். பாகிஸ்தானின் மொத்த GDP உடன் ஒப்பிடும்போது மிக குறைந்த வித்தியாசம் மட்டுமே உள்ளது.
தமிழ்நாடு என்ற இந்தியாவின் ஒரு மாநிலத்தின் ஜிடிபிக்கு கூட சமம் இல்லாத பாகிஸ்தான் அவர்கள்தான் இந்தியாவை சவால் விடுகிறார்கள். உலகின் மிகப்பெரிய ஐந்தாவது ஜிடிபி கொண்ட நாடு இந்தியா. ஐடி ஹப் என்று சொல்லப்படுவது இந்தியா. உங்களுக்காக மற்றொரு பாயிண்ட் சொல்கிறேன். அடுத்த காலத்தில் இந்தியன் பிரைம் மினிஸ்டர் பிரான்சில் சென்றார். யூரோப்புக்கும் ஒரு ஏஐ தேவை என்ற அவர்களின் சந்தேகத்துடன் தொடர்புடைய கூட்டத்தில் பிரான்சில் நடைபெற்ற அந்த மீட்டிங்கில் இந்தியா தான் முக்கிய பங்கு வகித்தது. அவர்கள் என்ன சொன்னார்கள்? $97 பில்லியன் செலவில் யூரோப்கான ஏஐ சாட்பாட் ஜிபிடி உருவாக்க இந்தியாவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதாவது முழு யூரோப்பியன் நாடுகளும் தங்களுக்கான ஏஐ டூல் உருவாக்க இந்தியாவிடம் ஒப்படைத்துள்ளன. அந்த ஒரு நாட்டை ஒரு சிறிய இஸ்லாமிய ஃபண்டமெண்டலிசம், மத தீவிரவாதத்தால் அழிந்த நாடு, வரவிருக்கும் 2 அல்லது 3 மாதங்களில் 3 பகுதிகளாக பிளக்கப்பட போகும் நாடு, சமாதானமில்லாத நாடு, மத தீவிரத்தால் அழிந்த நாடு. நான் சொல்கிறேன், இந்தியாவிலிருந்து பிரிந்தது நல்லதாயிற்று. இல்லையென்றால் இதையெல்லாம் நாம் சுமக்க வேண்டிய கதியில் வந்திருக்கும். இந்த பாகிஸ்தானை சுமந்தால் இந்தியாவின் நிலை என்ன ஆகும்? இது பிரிந்ததே நல்லது. அந்த நாடு என்று சொல்லப்படுவது இந்தியன் எக்கானமி மற்றும் இந்தியாவை சவால் விடுகிறது. அவ்வளவு புரிதலற்ற ஊழல் வழக்குகளில் சிக்கிய அவர்களின் பிரைம் மினிஸ்டர் இதை சொல்லும்போது இந்தியா முழுமையாக இதை இக்னோர் செய்தது. ஏனெனில் ஒருபோதும் நடக்காத ஒரு கனவு போன்றது, எங்கும் நடக்காது. இது தொடர்பாக இந்தியாவின் Human Rights United Nations Human Rights Council ஜெனீவாவில் இந்தியாவின் என்வாய் நடத்திய ஒரு பிரகடனத்தை நீங்கள் கேட்க வேண்டும். அவர் என்ன சொன்னாரு? ஃபாரின் எய்டு, அதாவது அமெரிக்கா, சைனா, மற்ற யூரோப்பியன் நாடுகள், சில அரப் நாடுகள் கொடுக்கும் ஃபாரின் எய்டில் வாழும் நாடு இந்த பாகிஸ்தான். அதை நீங்கள் சிந்தியுங்கள். அவர்களின் எய்ட் எவ்வளவு பெரிய எய்டு. அதே போல World Bank, IMF, Asian Development Bank இவர்கள் அனைவரும் அவர்களுக்கு உதவாதேல் நாளை அங்கு கஞ்சி கூட கிடைக்காது. அந்த நாடுதான் இந்தியாவை சவால் விடுகிறது. எவ்வளவு புரிதல் இந்த சூடபி ஷஹபாஸ் ஷெரீஃபுக்கு உள்ளது என்று சிந்தியுங்கள். அந்த புரிதலின் ஒரு பகுதி மட்டுமே இந்த கேரளா சுடப்பி கலக்கு உள்ளது. அவ்வளவு முட்டாள்தனம். அதுதான் நாம் இதை ஒப்பிட்டு பார்க்கும்போது புரிந்து கொள்ள முடிகிறது. இந்தியா எங்கிருந்து எங்கே குதித்தது? உலகம் முழுவதும் மரியாதை செய்யப்படும் நாடு, உலகம் முழுவதும் சாட் ஜிபிடி யூரோப்பியன் நாடுகளுக்கு உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவிடம் ஒப்படைக்கப்படுகிறது. ஏனெனில் டெக்னாலஜி ஹப் ஆகும் இந்தியா. இந்தியாவை சவால் விடும்போது யுனைடெட் நேஷன்ஸில் இதே போன்ற பிரகடனம் நடத்தும் போது நீங்கள் சிந்தியுங்கள். நாம் இப்போது ஃபாரின் ரிசர்வ் பார்ப்போம். பாகிஸ்தானின் மொத்த ஃபாரின் ரிசர்வ் 8 பில்லியன் மட்டுமே. இந்தியாவுக்கு 600 பில்லியன் மேல் உள்ளது.
அதாவது அங்கு ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால், எந்த நாடும் எய்டு நிறுத்திவிட்டால் க்ரூட் ஆயில் வாங்க பணம் இல்லை. அதை நாம் முன்பே பார்த்திருக்கிறோம். அவ்வளவு ஏழ்மையான பட்டினி நாடு, சரியான உணவு இல்லாத நாடு. காரணம், ஃப்ளட்டு வந்து ஏறத்தாழ முழுமையாக அழிந்த நிலையில் உள்ளது. அங்குள்ள சில சீனியர் ஜேர்னலிஸ்டுகளுடன் நான் 2 அல்லது 3 நாட்கள் இதை பற்றி பேசிய போது அவர்கள் சொன்னது, "He's an idiot. Prime Minister எப்படி இந்தியாவை சவால் விட முடியும்?" அங்குள்ள பாகிஸ்தானின் ஒரு ஜேர்னலிஸ்ட் இஸ்லாமாபாத் அல்லது லஹோர் என்று சொல்வது போன்றது. தலையில் வட்டமா அல்லது இது போன்ற ஒப்பீடு செய்யலாமா? தனது நாட்டை ஒட்டுமொத்தமாக நடத்த முடியாத ஒரு பிரைம் மினிஸ்டர் இந்தியாவை சவால் விடுகிறார். அதே போல நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்வு உள்ளது. இந்தியாவை தாக்குவதற்காக இவர்கள் பல ஃபோரம்ஸில் இதே போன்ற அறிக்கைகளை வெளியிடுவார்கள். காஷ்மீர் இஷ்யூ, Ladakh இஷ்யூ. Ladakh இல் அடுத்த காலத்தில் எந்த இஷ்யூ கேட்டீர்கள்? காஷ்மீரில் கடந்த சில ஆண்டுகளில் டெவலப்மெண்ட் ஏற்பட்டது. அந்த வளர்ச்சிக்கு பிறகுதான் தீவிரவாதத்திலிருந்து இளைஞர்கள் அனைவரும் விலகினர். விலகுவது மட்டுமல்லாமல் அவர்கள் இந்தியன் மிலிட்டரி ஃபோர்ஸஸில் மற்றும் ஸ்டேட் அட்மினிஸ்ட்ரேஷன், ஸ்டேட் போலீஸில் சேரத் தொடங்கினர். காரணம், செக்யூரிட்டிக்காக. ஆனால் இந்தியா மிகவும் காஷியஸ்லி மட்டுமே அவர்களை தேர்ந்தெடுக்கிறது. காரணம், இவர்களின் வாழ்க்கை வரலாறு முழுவதையும் பார்த்து எந்த விதத்திலும் தீவிரவாதத்துடன் தொடர்பு இருந்தால் அவர்களை தேர்ந்தெடுப்பதில்லை. காரணம், இந்தியா அங்கு சமாதானத்தை கொண்டு வர முயற்சிக்கிறது. அதேபோல் எனது ஒரு request, India United Nations Human Rights Council போன்ற ஃபோரம்ஸில் எதற்காக பங்கேற்க வேண்டும்? இது போன்ற தேர்ட் ரேட்டட் நாடுகள் இந்தியாவுக்கு எதிராக பேசும்போது இந்தியா அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இது போன்ற ஃபோரம்ஸில் பல நாடுகள் இந்தியாவை தாக்க முயற்சிக்கின்றன. எனவே இந்தியா இது போன்ற நிகழ்வுகளில் பங்கேற்காமல் இருப்பதே நல்லது. இந்தியா அதைவிட பெரியது. இந்தியா ஒரு பெரிய நாடாக மாறிவிட்டது. இவை அனைத்தையும் அமெரிக்கா போன்ற நாடுகள் கவனிக்க வேண்டும். இவர்கள் கவலைப்படவே மாட்டார்கள். இன்டர்நேஷனல் ஜஸ்டிஸ் ஃபார் சவுர் போன்ற பெயர்களில் இது போன்ற ஆர்கனைசேஷன்ஸ்ல சென்று பாகிஸ்தானுக்கு பதில் சொல்ல இந்தியாவின் மக்கள் முயற்சிக்க வேண்டாம். இதை முழுமையாக இக்னோர் செய்ய வேண்டும். அதுதான் இப்போது இந்தியாவின் தேவை. இல்லை என்றால் இது போன்ற பொய்யான விஷயங்களுக்கு பதில் சொல்லி நமது விலையுயர்ந்த நேரத்தை வீணாக்க வேண்டியதில்லை. இந்தியா எங்குள்ளது என்பது உலகத்திற்கே தெரிந்த விஷயம். டெரர் ஆக்டிவிட்டிஸ் மட்டுமே செய்து அதை மட்டுமே ப்ராடக்டாக கொண்டு உலகில் காட்சி வைக்கும் இந்த பாகிஸ்தானுக்கு பதில் சொல்ல வேண்டியதேன்? காரணம், இந்தியாவின் ஒரு மாநிலத்துடன் கூட ஒப்பிட முடியாத ஒரு நாடு. அதற்கு நாம் ஏன் பதில் சொல்ல வேண்டும்? இவற்றை முழுமையாக நாம் இக்னோர் செய்ய வேண்டும். மேலும் இவற்றை முழுமையாக டிஸ்ரிகார்ட் செய்வதே நாம் செய்ய வேண்டியது.